அனைவருக்கும் வணக்கம். Mr Seyon சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. பிக் பாஸ் சீசன் 9 தொடங்கி இன்னைக்கு ரெண்டாவது வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டில் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நமக்கு போட்டு காட்டுவாங்க. அப்படி போட்டு காட்டப்பட்டப்ப ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயத்தை ஒரு கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணியிருக்காரு. அது வேற யாரும் கிடையாது, கமருதீன் அப்படிங்கிற நபர் தான். கமருதீன் அப்படின்றவர் அங்கே சுபிக்ஷா அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து மீனவ சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண், தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய வாழ்க்கையை இன்ஸ்டாகிராம் மூலம் மீனவ பெண் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அப்படின்ற ஐடி மூலமாக அவங்க கடலுக்கு போடுறது, மீன் பிடிக்கிறது, எந்தெந்த மீன் என்னென்ன வகை அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் போட்டு அவங்க சோஷியல் மீடியாவில் பிரபலமான ஒரு நபர். அவங்க நிறைய ரியாலிட்டி ஷோஸில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள கமருதீன் அப்படிங்கிற நபர் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தையே கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காரு. அது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக அந்த கமருதீன் அப்படின்றவன் ஒரு டாஸ்க்குங்க. அந்த டாஸ்க்கு எளிய மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது கேப்டன்சிக்கு 3 பேர் போட்டி போடுறாங்க. அந்த போட்டியில் கமருதீன் அப்படின்ற நபரும் இருக்கான். அந்த 3 பேருடைய உருவ பொம்மை வைக்கப்பட்டிருக்கு. அந்த 3 பேருடைய உருவ பொம்மையில் முதல் 3 கத்திகள் யாருக்கு இறங்குதோ அந்த உருவ பொம்மையில் அவங்க வந்து அந்த ஆட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டுருவாங்க. ஆனால் அந்த நபர் வந்து அங்கே இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. அப்போ அவங்களுக்கு தெரியாமல் அந்த கத்தியை எடுத்து அந்த உருவ பொம்மையில் குத்தணுன்றது தான் டாஸ்க்கு. இதை வந்து இந்த கமருதீனுக்கு எதிராக ரம்யா என்கிற நபரும் இந்த மீனவ பெண்ணான சுபிக்ஷாவும் குத்திடுறாங்க. அப்போ கமருதீன் அவர்களுக்கு தெரிஞ்சிருது சுபிக்ஷா குத்திடுறாங்க, அதுக்கப்புறம் அந்த ரம்யான்றவங்களும் குத்திடுறாங்க அப்படின்னு. கமருதீன் வந்து இதை கேம் அப்படின்னு சொல்லி அணுகி அவங்க மேலே விமர்சனங்களை வைக்கிறது வேற. ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னா நீ வந்து இருந்துட்டு வந்த இடம் அந்த மாதிரி, அதனால தான் இப்படி ஒரு விஷயத்தை இப்படி ஒரு கேவலத்தை நீ செஞ்சிருக்க அப்படின்னு இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் ரொம்ப கேவலமாக தரைக்குறைவாக பேசுகிறான். இதை நம்மளால் நம்பவே முடியல. இதை எப்படிடா டெலகாஸ்ட் பண்ணீங்க? இது வெளியில் போச்சுன்னா மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்களில் இந்த கமருதீன் அப்படின்ற நபருக்கு எதிராக போகுமே. ஏன்னா இது ஒரு கம்யூனிட்டியை அவன் வந்து எகெயின்ஸ்டாக பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் இது விஜய் சேதுபதி அவர்கள் வரக்கூடிய எபிசோடுக்கு முதல் நாள் நடந்த ஒரு விஷயம். இது வந்து சனிக்கிழமை நடந்ததில்லை, இது வந்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அப்பயே இது நடந்துருச்சு. கமருதீன் அப்படின்றவன் இந்த சுபிக்ஷாக்கு எதிராக கேவலமான கருத்துக்களை பேசியிருக்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். அதை போய் வேற யாருக்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நேரடியாகவே நீ ஒரு விளையாடுறது ஒரு கேவலமான கேம், டர்ட்டி கேம், நீ விளையாடுறதுக்கு காரணம் நீ வந்து இருந்துட்டு வந்த இடம் அந்த மாதிரி, நீ அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்ததுனால தான் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணுவ அப்படின்னு டைரக்டாக அந்த பொண்ணை அட்டாக் பண்ணுறான். அந்த பொண்ணு எல்லாருக்கும் தெரியும், she is from a fisherman community. அவங்க அப்பாவோட கடலுக்கு போய் அந்த பொண்ணு மீனெல்லாம் பிடிச்சிருக்கு. அதை ஒரு ரியாலிட்டி ஷோவில் அந்த பொண்ணு வெளிப்படையாக சொல்லியும் இருக்குது. அப்போ அந்த பொண்ணு அந்த கம்யூனிட்டியிலேருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்றத தெரிந்துக்கிட்ட கமருதீன் அந்த பொண்ணை பற்றி இவ்வளோ கேவலமான கருத்துக்களை முன்வைக்கிறதுக்கு எப்படி சேனல் அலோவ் பண்ணுச்சு? அப்போ திட்டமிட்டே இந்த கேவலத்தை, இந்த அசிங்கத்தை வெளியில் ஒளிபரப்பணும், சுபிக்ஷாவுக்கு எதிராக இந்த கருத்துக்கள் வெளியில் போகணும். டேய், இவ்வளோ மானங்கெட்டு போய் உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணுமாடா? விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடு நடக்கிறப்ப அப்போ ஒரு ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது, இந்த மாதிரி அடல்ட் கண்டென்ட் வந்து நிறைய வருதே சார் இந்த சீசனில், எப்பயும் இல்லாத அளவுக்கு, அதை நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. அப்போ விஜய் சேதுபதி அவர்கள் சொல்கிறாரு, கேமரா மட்டும்தான் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, டிவி ரிமோட்டுன்றது உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சேனலை மாற்றிட்டு போயிடுங்க அப்படின்னு எழுதுல சொல்லிட்டு கடந்து போய்டுறாரு. அப்பயே தெரியுது விஜய் சேதுபதி அவர்கள் எந்த அளவுக்கு சோசியலி ரெஸ்பான்சிபிளான பர்சன். மக்களே எல்லாருமே பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சிட்டிவான கான்ட்ரவர்சியலான டாபிக், இதை நம்ம தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அப்போ விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட அப்படி ஒரு கேள்வி வைக்கப்பட்ட பொழுதே விஜய் சேதுபதி அவர்கள் கடந்து போறாருங்க. எப்படி ஒரு மனிதனால கேவலமாக ஒரு பதிலை சொல்லிட்டு கடந்து போக முடியும்? How can you do this Vijay Sethupathi அவர்களே? நான் ஓப்பனாகவே கேட்குறேன். அவருக்கு ஒரு பொறுப்பான பதிலை சொல்லலை. அப்போது விஜய் சேதுபதி அவர்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை கமருதீன் அப்படின்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பேசியிருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியும். அப்போ இவன் இப்படி பேசுனதை நம்ம வெளியில் டெலகாஸ்ட் பண்ணுவோம், இது மூலமாக மீனவ மக்கள் எல்லாருமே கமருதீன் மேலே கோவப்படுவாங்க, அதை வச்சு நம்ம ஒரு கேவலமான டிஆர்பியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டு இதை 1 hour எபிசோடில், அதுவும் குறிப்பாக விஜய் சேதுபதி வந்து பங்கெடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுல இதை போடுறானுங்க அப்படின்னா இவனுங்களுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கும்? அப்ப மீனவ மக்களுக்காக யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க, மீனவ பெண் அப்படின்றதுனால அவளுக்கு யாரும் எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இதை நீங்க டெலகாஸ்ட் பண்ணீங்களாடா? இந்த கமருதீன் அப்படின்றவன் எந்த தைரியத்தின் அடிப்படையில் இதை பேசுறான்? ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு ரிலீஜியனையோ ஒரு கேஸ்டையோ பற்றி பேசிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே உங்களால் இருந்துட முடியுமாடா? வெளியில் அனுப்பியிருப்பீங்களா மாட்டீங்களா? இதே சரவணன் அப்படின்னு ஒருத்தர் பெண்களை பற்றி நான் பெண்களோடு பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது அவங்கள நான் இடிப்பேன் அப்படின்னு பேசுனதுக்கு இந்த சரவணனை பின்வாசல் வழியாக அனுப்பி வச்சிங்களா இல்லையா? ஆனால் இந்த சீசனில் ஒரு என்டையர் கம்யூனிட்டியை, ஒரு மீனவ கம்யூனிட்டியை அந்த பொண்ணு அங்கேருந்து தான் வந்திருக்கா அப்படிங்கிறது இவனுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சே இவன் அந்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னா அப்போ எந்த தைரியத்தில் பேசுகிறான்? உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அவன் பேசுகிறான். அப்போது நீங்கள் இதை திட்டமிட்டு நகர்த்தி இருக்கிறீங்க. இதை நீங்கள் நினச்சிருந்தா கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு அந்த எபிசோடை வெளியில் விட்டுருக்கலாம். இந்த மீனவ பெண்ணை மட்டும் இவன் தப்பாக பேசலாங்க, ரம்யாவை பற்றியும் தப்பாக பேசுகிறான். நீ எங்கேருந்து வந்திருக்க, அதனால தான் நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. ரம்யா ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேலே போய் இவங்கிட்ட சண்டையும் போடுறாங்க. நீ எப்படி என்னை பற்றி பேசலாம், என் ப்ரொஃபஷனை பற்றி பேசுறதுக்கு ஒன்று எனக்கு என்ன தகுதி இருக்குது? அதாவது ரம்யான்றவங்க ஆக்சுவலாக வந்து she is basically from ரெக்கார்ட் டான்ஸ் அவங்க வந்து ஆடியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. அது மாதிரியான மேடைகளில் நிறைய பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே அதை ஒரு மையமாக வச்சு தான் உள்ளே வராங்க. இந்த மீனவ பெண் சுபிக்ஷா தன்னை வந்து ஒரு மீனவ பெண்ணாக காட்டிக்கொண்டு இன்ஸ்டாகிராம் மூலமாக புகழடைந்து அந்த பொண்ணு வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. டேய், உனக்கு அவங்களுடைய கேமில் பிரச்சனை இருக்குன்னா அந்த கேமில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறா. அதை விட்டுட்டு நீ வந்த இடம் அப்படிப்பட்ட இடம், அதனால தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு ஒரு ஓப்பன் மீடியாவில் ஒரு பொண்ணை பார்த்து இவன் பேசுகிறான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிறிஸ்டின் பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இந்த கமருதீன் அப்படின்றவன் அந்த கிறிஸ்டின் பொண்ணை நீ வந்த இடம் அந்த மாதிரி, நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரினா இந்நேரம் கிறிஸ்தவர்கள் கொந்தளிச்சிருப்பாங்களா மாட்டாங்களா? இதே ஒரு நார்த் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கார் நம்ம கானா வினோத்தை எடுத்துக்குவோம். கானா வினோத்திட்ட போய் நீ வந்த இடம் அந்த மாதிரி அப்படின்னு பேசியிருந்தா இந்நேரம் வட சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இவனுக்கு எதிராக கொதித்து எழுந்திருப்பாங்களா மாட்டாங்களா? அப்போது நான் மீனவ மக்களை தூண்டி விடணுன்றதுக்காக பேசலை. எப்படிடா ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணி தன்னை மீனவ பெண்ணாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நபரை நீ இருந்து வந்த இடம் அந்த மாதிரி, அதனால தான் நீ இப்படி இருக்கேன்னு உனக்கு சொல்கிறதுக்கு எப்படி வாய் வருது? அப்போது எவ்வளோ கேவலமான ஒரு மனநிலை இது. இப்படி மனநிலை கொண்ட ஒருத்தனை நீங்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறீங்க? என்ன கேவலம்டா இது. இந்த கேவலத்தை வேற யாராவது பேசுகிறாங்களா நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்ம கண்ணில் பட்டுருச்சு. பட்ட அடுத்த நிமிடம் சரி இதை பற்றி பேசிடுவோம், மக்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதை சொல்லிடுவோன்ற இடத்துக்கு நான் வந்துட்டேன். நான் சொல்லிட்டேன், இப்படி ஒரு விஷயத்தை இவன் பண்ணியிருக்கான், இது மிகப்பெரிய தவறு, பப்ளிக்காக அந்த பொண்ணுக்கிட்ட இவன் அப்பாலஜி கேட்கணும், இல்லை பிக்பாஸ் கூப்பிட்டு இவனை கண்டிக்கணும். விஜய் சேதுபதி அவர்கள் அடுத்து வரக்கூடிய வாரத்தில் இவன்கிட்ட கூப்பிட்டு நீ பண்ணது தப்பு அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடியும் பொது மன்னிப்பு கேளுன்னு சொல்லணும். இவன் மன்னிப்பு கேட்கலை அப்படின்னா அதற்கான விளைவுகளை அவன் வந்து சந்திச்சு தான் ஆகணும். ஏன்னா இது வந்து 1 hour எபிசோடில், அதுவும் குறிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் வர்ற அந்த ஸ்லாட்டில் வந்து இதை ஒளிபரப்பிட்டான். அப்போ அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இதை நம்ம இப்படி ஒளிபரப்பினோம்னா இது மிகப்பெரிய அளவில் கான்ட்ரவர்சியாக மாறும் அப்படின்னு. இப்போ நம்ம இதை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு அடுத்தடுத்து நிறைய பேர் இதை வந்து எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ கமருதீனுக்கு எதிரான கண்டன குரல்கள் சமூக ஊடகங்களில் வலுக்க ஆரம்பிக்கும். அப்போ கமருதீனுடைய நிலைமை க்ளோஸ் க்ளோஸ். அவனுடைய வாழ்க்கையை அழிக்கணும், அவனை ஏதாவது ஒன்று பண்ணணுன்றது நம்மளுடைய இன்டென்ஷன் இல்லை. ஒரு கேவலமான விஷயத்தை செஞ்சுருக்கான் அப்படின்னா அது கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒரு கம்யூனிட்டியை ஒரு பப்ளிக் ஃபாரமில் இப்படி கேவலமாக பேசுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. சுபிக்ஷா என்ன நினச்சிருக்கோம் அந்த பொண்ணு, நம்மளை இவ்வளோ கேவலமாக பேசுகிறான், ஆனால் நமக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிருக்குமா நினச்சிருக்காதா? அந்த பொண்ணு கதறி அழுதுருக்குமா அழுதுருக்காதா? அது அழுததை காட்டலை. மேபி அது பின்னாடி போய் வாஷ்ரூமில் பாத்ரூமில் நின்று நம்ம வந்த இடத்த தப்புன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லி யாருக்கே ஒரு பிறப்பின் அடிப்படையில் நீ அங்கேருந்து வந்ததுனால இப்படி தான் இருப்ப அப்படின்னு பேசுகிறத விட கேவலமான விஷயம் ஒன்றுமே கிடையாதுடா.
ஒருத்தனை மதம் சார்ந்தோ சமூகம் சார்ந்தோ அவனை அப்படி பேசுறது தப்பு, அது இழிவு, அது கேவலம். பிறப்பின் அடிப்படையிலையோ சாதியின் அடிப்படையிலையோ மதத்தின் அடிப்படையிலையோ ஒருத்தனை ஒதுக்குறதோ விமர்சனம் வைக்கிறதோ தவறு. அப்படி ஒரு தவறை அவன் ஈஸியாக பண்ணிட்டு அதை டெலகாஸ்ட்டும் பண்ணிட்டு ஆடியன்ஸ் என்னங்க இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கு இந்த பிக் பாஸ்னு கேள்வி கேட்டால் ரிமோட் எடுத்து மாற்றிட்டு போங்க அப்படின்னு இந்த விஜய் சேதுபதி சொல்கிறாருன்னா, how socially irresponsible these idiots are அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கணுமா இல்லையா? இந்த சுபிக்ஷான்ற பெண்ணு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர். நான் பொலிட்டிக்கலாக ஒரு சேனல் வச்சு நடத்துகிறேன், நான் வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர், நான் வந்து நேர் எதிராக தவெகவுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபர். ஆனால் இந்த இடத்துல நம்மளுடைய ஆதரவுன்றது சுபிக்ஷாவுக்கு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு மீடியா முன்னாடி இந்த பொண்ணை அவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னா இதுக்கு வன்மையான கண்டனங்களை நான் பதிவு பண்ணுறேன். நீங்களும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, கமெண்ட் செக்ஷனில் பேசுங்க. இவன் பண்ண கேவலமான விஷயத்தை விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணி இவனை வந்து மக்களுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்கிற வைக்கிற வரைக்கும் இதை பற்றி நான் பேசுவேன், யார் பேசுகிறாங்களோ இல்லையோ. So that's it for the video மக்களே. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சியலாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் இது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடியே மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு கோவப்பட்டு இந்த கமருதீனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுப்பதற்கு முன்னாடியே இதில் சேனல் தலையிட்டு அவனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி இந்த பிரச்சனையை முடிக்கணும். இல்லை அப்படின்னா அவனை பிக் பாஸ் வீட்டை விட்டு பின்வாசல் வழியாக அனுப்பிடணும். அது தீர்வு இல்லை. நாளைக்கு எவனாவது ஒருத்தன் அவனை பார்க்குறான் அப்படின்னா பார்க்குற இடத்துல அது வேற மாதிரி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எப்பட்றா நீ வந்து எங்கள் சமுதாயத்தை சார்ந்த எங்களுடைய கம்யூனிட்டியை சார்ந்த ஒரு மீனவ பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ எப்படிரா அப்படி பேசலாம், நாளைக்கு எவனாவது ஒருத்தன் அவனை பார்த்து கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை பிக் பாஸுக்குள்ளேயே இதை வந்து சால்வ் பண்ணி அவனை வெளியில் அனுப்புறது தான் அவனுக்கும் பாதுகாப்பு. இப்போ அவனை தண்டிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இப்போ இந்த விஷயத்தை நான் தப்பு பண்ணிட்டேங்க, நான் அந்த இடத்துல தவறாக பேசிட்டேங்க, அதுக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, சுபிக்ஷா ஐம் சாரிம்மா, மீனவ மக்களே I'm sorry, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இதை கேட்டு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கிறது தான் நல்லது. இல்லை டிஆர்பிக்காக நாங்கள் வெறி பிடித்து நான் உள்ளே இருக்கிறவனை கூப்பிட்டு அவனை நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்க சொல்ல மாட்டோம், நாங்கள் இதை அப்படியே கடந்து போவோம் அப்படின்னு விஜய் டிவி இதை நீங்கள் கடந்து போனீங்கன்னா அதை விட கேவலமான விஷயம் ஒன்றுமே கிடையாதுடா. ஆக மொத்தத்தில் திட்டமிட்டு தான் ஒரு டான்ஸர், ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு வந்தவங்க, ஒரு மீனவ பெண், இவங்களெல்லாம் இவனுங்க திட்டமிட்டு பிரச்சனை வரணுன்றதுக்காகவே இவனுங்க எடுத்த மாதிரி தெரியுது. பட் உள்ளே இருக்கிறவன்ட்ட நீ சொல்லியிருக்கணும்ல, கோ கண்டஸ்டன்ட் கிட்ட, எப்பா உன் கூட வந்து விளாட வர்றவங்க இந்த மாதிரிப்பா, அவங்களுடைய கம்யூனிட்டி பற்றியோ ரிலீஜியன் பற்றியோ கேஸ்ட் பற்றியோ நீ பேசக்கூடாதுப்பா, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர்ன்றவன் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில் ஆணவ படுகொலை பண்ண சுர்ஜித் அப்படின்றவனுக்கு ஆதரவாக பேசிட்டு தான் உள்ளே வந்தான். ஓ சுர்ஜித்தா, அந்த ஆணவ படுகொலை பண்ணானா அவனா, நம்ம பயலாச்சே, நம்ம சாதிக்கார பைய அப்படின்னு பேசினான் அவன். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து அவன் சாதிய ஆணவ திமிர்லையோ அது மாதிரியான விஷயங்களை வந்து இந்த திவாகரன்றவன் பேசலை. அவனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை அறிவு இந்த கமருதீன்றவனுக்கு வேணாம், இப்படி பேசுறது தப்பாக போகும் அப்படின்னு. டேய் என்னடா டேய், இது வந்து சீரியஸான அஃபென்ஸ்டா அது. இதை வந்து கேவலத்தின் உச்சண்டா. ஒருத்தரை பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தரை வந்து இதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. கமருதீன் பண்ணது சரி அப்படின்னு யாராவது ஒருத்தங்க வரிஞ்சு கட்டிட்டு வந்தீங்கன்னா அதை விட கேவலமான விஷயம் சத்தியமாக கிடையாது. இந்த விஷயத்தில் நம்மளுடைய support is for Subiksha. Subiksha கிட்ட இவன் மன்னிப்பு கேட்கும் வரை நான் இதை பற்றி கண்டிப்பாக பேசுவேன். மற்றவங்க பேசுகிறாங்களான்னு தெரியாது. ஸோ மக்களே, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See in the next video மக்களே. Love you all, bye bye. And Subiksha, உன்னுடைய தைரியத்தை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல நீ உடையாமல் தைரியமாக நின்று இவனை ஃபேஸ் பண்ண. எப்படி நீங்கள் அப்படி பேசலான்னு கேள்வி கேட்ட, நீ இன்னும் ஸ்ட்ராங்காக கேட்டிருக்கணும். மீனவ பெண்கள்லாம் உனக்கு என்ன இலக்காரமாடா, எங்களுக்கு ஒன்றும் இந்த வாய்ப்பு அவ்வளோ சாதாரணமாக ஈஸியாக கிடச்சிடலடா அப்படின்னு அவனை நாக்க பிடுங்கிட்டு சாவற மாதிரி 4 கேள்வி சுபிக்ஷா கேட்டிருக்கணும். என்ன விஜய் சேதுபதியோ அங்கே இருக்கிற பிக் பாஸோ யாரும் இவனை கேட்க போகிறதில்ல. நம்ம கண்டிப்பாக இவனை கண்டிப்பாக கேள்விகள் கேட்போம், இவன் மன்னிப்பு கேட்கும் வரை. See in the next video மக்களே. Love you all, bye bye.